ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1680, 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை. கலியுகத்தின் ஞானியே அரங்கா, கலியிடரை வெல்ல வந்த ஞான தேசிகா, அழியாமை உலகோருக்கும் தந்தருள்வேன் என அவதாரம் எடுத்து வந்த குருராஜா, அரசனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் 22ஆம் நாள், 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை. வரமாக உன்னுள் யான் இருந்து வருவோருக்கு தீட்சையாக அருளி வருகின்றேன். வருகின்ற அன்பர்கள் அத்துணை பேருமே வல்லமை பட அரங்கன் உன் குடில் தொடர்பால் தருகின்ற குணம் மிக்கவர்களாக மாறி தரணியில் தருமத்தை காக்க நேரும். நேர்மை கொண்டு உன் தீட்சை ஏற்று நில உலகில் ஞானிகள் பூஜை செய்பவர்களெல்லாம் ஆறுமுகன் யான் சூட்சமமாக காட்சி தந்து அவர்களோடு அன்னவர்கள் குடியவருக்கும் ஆக்கமும் ஞானமும் அரங்கன் உன் சக்தியாக நிரம்பி யானே யானே அற்புதத்தை நடத்துவேன். ஞான உலகம் படைக்கும் மகா சக்தியாக தான தர்மத்தை வளர்த்து வரும் அரங்கன் நீ தனிப்பெரும் கருணை மிக்க கலியுக ஞானியாக ஆகவே அரங்கனே உமக்கும் ஆற்றல் கூட்டுவேன். அரங்கன் ஓங்கார குடிலுக்கும் சக்தி பெருக்கிய அரங்கன் தொடர்பில் தருமத்தை வளர்க்கும் பேருலக மாந்தர்கள் யாவருக்குமே ஆற்றல் கூட்டி ஆறுமுகன் யான் அழியாமை தந்து அரங்கன் வழி உலகோரெல்லாம் ஞானிகள் ஆவதற்கு அற்புதம் நிகழ்த்துவேன். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.